வணக்கம். நம்ம TNPSC group two மற்றும் குரூப் ஃபோருக்கு TIME AND WORK பாடத்திலிருந்து மாடல் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். Already type one question, type two question பார்த்தாச்சு. இது வந்து டைப் த்ரீயும் டைப் ஃபோர் கொஸ்டினும். கொஸ்டின் கவனிங்க. A can do a certain job in twenty five days while B alone can in twenty days. A started the work and was joined B after ten days. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ வந்து ஒரு ஒர்க்கை ஏ வந்து ஒரு ஒர்க்கை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே ஒர்க்கை பி வந்து டுவெண்ட்டி டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இப்போ A started the work joined B after ten days. A வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணி பத்து நாளைக்கு அப்புறம் பி வந்து ஏ கூட ஜாயின் பண்றாங்க. The number of taken days taken to complete the work, அந்த வேலை முடியறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஓகேங்களா? ஸோ இதை என்ன மெத்தட்ல செய்யலாம்னா பெர்சன்டேஜ் மெத்தட்ல செய்யலாங்க. டோட்டல் ஒர்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிருங்க. டோட்டல் ஒர்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஏ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல முடிப்பாங்கன்னா ஒன் டேக்கு one day A equal to one day வந்து hundred by twenty five equal to four percentage one take work பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ டென் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ ten days is equal to four into ten equal to forty percentage A வந்து ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பி பாருங்க, இருபது நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு hundred by twenty equal to B வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஏயும் பியும் சேர்ந்து பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கை எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு பார்க்கணும். Already ten days A work பண்ணியிருக்காரு. பேலன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் முடிஞ்சு. பேலன்ஸ் வந்து hundred minus forty equal to sixty percentage work balance இருக்கு. பேலன்ஸ். ஓகேங்களா? இப்போ ஏயும் பியும் சேர்ந்து, ஸோ ஏ வந்து ஃபோர் பர்சன்டேஜ், பி வந்து ஃபைவ் பர்சன்ட். அப்போ A plus B equal to four plus five equal to nine percentage ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அறுபது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ அறுபது by nine equal to short பண்ணீங்கன்னா ஒன் நைன் செவன் நைன், இங்க five six nine seven fifty four, balance six இருக்கும், சிக்ஸ் பை நைன் வரும். அது ஷார்ட் பண்ணோம்னா டூ பை த்ரீ. ஓகேங்களா? டூ பை த்ரீ டேஸ் ஆகும் பேலன்ஸ் இருக்கிற work. So already ten days, இது ஒரு six two by three, so sixteen two by three டேஸ்ல அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகும். டோட்டல் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு டென்னு பிளஸ் ஒரு six two by three, so sixteen two by three டேஸ்ல கம்ப்ளீட் ஆகும். Sixteen two by three days. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வேலையை A A can do a piece of work in forty days. He works for eight days and then B completed the remaining work in sixteen days. How long will they together take the complete the work? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ வந்து ஒரு வேலையை நாற்பது நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? ஏ வந்து ஒரு வேலையை நாற்பது நாள்ல முடிப்பாங்க, இந்த டேஸ். ஓகேங்களா? அடுத்து பி வந்து அதே வேலையை ரிமைனிங் ஒர்க்கை பி முடிக்கிறாங்க. அப்போ ஏ வந்து ஃபார்ட்டி டேஸ் ஒரு ஒர்க்கை முடிப்பாங்க சொல்லிட்டாங்க. எயிட் டேஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ டோட்டல் ஒர்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுருங்க. டோட்டல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ ஏ வந்து ஃபார்ட்டி டேஸ்ல முடிப்பாங்கன்னா one days equal to one days equal to hundred by forty equal to two point five percentage one டேக்கு ஏ ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எயிட் டேஸ் நமக்கு தெரியணும். அப்போ eight days equal to eight into two point five equal to twenty percentage work complete ஆயிருக்கும். ஓகேங்களா? அப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? ரிமைனிங் வந்து hundred minus twenty equal to eighty percentage remaining இருக்கும். ஓகேங்களா? இந்த எயிட்டி பர்சன்ட் ரிமைனிங் ஒர்க்கை யார் பண்றாங்கன்னா பி பண்றாங்க. அப்போ எயிட்டி பை சிக்ஸ்டீன் டேஸ்ல பண்றாங்க. பை சிக்ஸ்டீன் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? ஃபைவ் வரும். ஸோ ஒரு நாளைக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் பண்றாங்க. ஓகே தானே? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா how long will they together to take complete, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எத்தனை நாள்ல கம்ப்ளீட் ஆகும் கேட்குறாங்க. அப்போ இவங்க ஃபைவ் பர்சன்டேஜ், இவங்க டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், மொத்தம் எவ்வளோ ஆச்சு? செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ hundred by seven point five percentage. ஓகேங்களா? ஸோ ஷார்ட் பண்ணீங்கன்னா தேர்ட்டீன் டைம்ஸ் வரும். ஓகேங்களா? தேர்ட்டீன் செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும், பேலன்ஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் வரும். ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணோம்னா one point three percentage, one point three days. Total work hundred percentage நம்ம வச்சிருக்கோம். பி வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஏ வந்து two point five percent work பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்டதுனால hundred by seven point five percentage. இதுல தேர்ட்டீன் செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து ninety seven point five, balance two point five வரும். Two point five by seven point five short பண்ணீங்கன்னா ஒன் ஒன் பை த்ரீ வரும். So thirteen one by three டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A can do a work in twelve days, B in six days, C in three days. என்ன சொல்லிட்டாங்க? ஏ வந்து ஒரு ஒர்க்கை டுவெல் டேஸ்ல முடிப்பாங்க, பி வந்து சிக்ஸ் டேஸ்ல முடிப்பாங்க, சி வந்து த்ரீ டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? இந்த டேஸ். அடுத்து என்ன சொல்றாங்க? A and B start working together and after a day. அதாவது ஏயும் பியும் வேலை செய்ய ஆரம்பிச்சு ஒரு நாள் கழிச்சு சி வந்து ஜாயின் பண்றாங்க. The total number of days required to complete the work. மொத்தம் அந்த வேலை முடிய எத்தனை நாள் ஆகும் கேக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா இது பெர்சன்டேஜ் மெத்தட்ல செய்யலாம். பட் டுவெல் சிக்ஸ்னா இருக்குன்னா பெர்சன்டேஜ் பாயிண்ட் வரும். அதனால இது எஃபிஷியன்சி மெத்தட்ல செய்யலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணுக்கு எல்சி எடுங்க. எல்சி எடுத்தீங்கன்னா எல்சிஎம் ஈக்குவல் டு டுவெல் வரும். ஓகேங்களா? அந்த டுவெல் வந்து மொத்த ஒர்க்கா வச்சுக்கலாம். டுவெல் யூனிட் அல்ல டுவெல் பார்ட்ஸ் எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்போ மொத்த ஒர்க்கு டுவெல் யூனிட் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஏ வந்து டுவெல் டேஸ்ல முடிப்பாங்கன்னா எஃபிஷியன்சி ஒரு நாளைக்கு டுவெல்லாயிரம் டிவைட் பண்ணா ஒரு யூனிட் முடிப்பாங்க. பி வந்து சிக்ஸ் டேஸ் முடிக்காங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட். சி வந்து த்ரீ டேஸ்ல முடிக்காங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபோர் யூனிட் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஏயும் பியும் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் ஒர்க் பண்ணிருக்காங்க. அப்போ A plus B equal to ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் முடியும்? One plus two equal to three unit complete பண்ணியிருப்பாங்க. பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும்? பேலன்ஸ் வந்து twelve minus three nine unit இருக்கும். ஓகேங்களா? இந்த நைன் யூனிட்டை மூணு பேர் சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ஃபோரு இது ஒரு டூ சிக்ஸ் இது ஒரு ஒன்று செவன். ஸோ எஃபிஷியன்சி வந்து மொத்தம் ஒரு நாளைக்கு செவன் யூனிட். அப்போ எத்தனை நாளாகும் பார்த்தீங்கன்னா நைன் பை செவன். ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா one seven seven balance two by seven days. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு நாள் ஏயும் பியும் பார்த்துருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒரு one two by seven. So total என்னாச்சு? Two two by seven days ஆச்சு. Two two by seven days டேஸ்ல அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Suman can do a work in three days, Sumathi can do a work in two days. Both of the finish the work together and get one fifty. What is the share of Suman? என்ன கேட்டிருக்காங்கன்னா சுமன் வந்து ஒரு ஒர்க்கை மூணு நாள்ல முடிப்பாங்க. சுமன் சுமதி. ஓகேங்களா? சுமன் வந்து த்ரீ டேஸ்ல ஒரு ஒர்க்கை முடிப்பாங்க. சுமதி வந்து டூ டேஸ்ல முடிப்பாங்க.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. அதுல சுமனோட ஷேர் என்னன்னு கேட்குறான். ஓகேங்களா? ஸோ இது கம்ப்ளீட் பண்ற ஒர்க்கு எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க? ஓகேங்களா? ஸோ இவங்க மூணு நாள்ல கம்ப்ளீட் பண்றாங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் உள்ள எஃபிஷியன்சி பார்க்கணும். ஸோ எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா ஆறு, L C M six. So total work சிக்ஸ்னு வச்சுக்கிட்டோம்னா த்ரீ டேஸ்னா ஒரு நாளைக்கு டூ யூனிட் எஃபிஷியன்சி இருக்கும், இவங்களுக்கு த்ரீ யூனிட் எஃபிஷியன்சி இருக்கும். ஸோ மொத்தம் என்னாச்சு? ஃபைவ் ஆச்சு. அப்போ மொத்தம் ஃபைவ் யூனிட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேங்களா? இப்போ யாருக்கு அதிகமாக வரும் பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி அதிகமாக யார் அதிகமாக வேலை பார்க்காங்களோ அவங்களுக்கு அதிக ரூபாய் வரும். ஸோ அவங்க த்ரீ பார்ட். ஸோ ஃபைவ் பார்ட்டுக்கு ஒன் ஃபிஃப்டினா த்ரீ பார்ட்டுக்கு எவ்வளவு? ஸோ ஒன் ஃபைவ் சார் இங்கே த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீன். ஓகேங்களா? சாரி, சுமன் கேட்குறாங்க. சுமன் வந்து two part. So two thirty sir sixty. So சுமனுக்கு sixty rupees வரும். அதே சுமதி கேட்டாங்கன்னா த்ரீ பார்ட் நைன்டி ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A alone can do a piece of work in six days, B alone in eight days. A and B undertook the work in it for five thousand two hundred with the help of C. They completed the work in three days. How much is to be paid? என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ வந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பாங்க. ஏ வந்து ஒரு வேலையை சிக்ஸ் டேஸ்ல முடிப்பாங்க. இந்த டேஸ் போட்டுருங்க. பி வந்து அதே ஒர்க்கை எயிட் டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? வித் சி ஹெல்ப், சியோட ஹெல்ப்பால என்ன ஆகுது? மொத்த வேலையும் த்ரீ டேஸ்ல கம்ப்ளீட் ஆகுது. ஆனா சி ஒரு நாளைக்கு இண்டிவிஜுவலா எவ்வளவு ஒர்க் பண்ணுவாங்கன்னா அவங்க கொடுக்கல. வித் சியோட சேர்த்து த்ரீ டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்க. ஓகேங்களா? மொத்தத்துல five thousand two hundred rupees total amount கிடைக்கும். அப்படின்னா சியோட ஷேர் என்னன்னு கேட்கலாம். பாருங்க, டோட்டல் த்ரீ டேஸ் தான் எல்லாருமே ஒர்க் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ இவங்க சிக்ஸ் டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னா டோட்டல் ஒர்க் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கிட்டோம். டோட்டல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கிட்டோம்னா இவங்க சிக்ஸ் டேஸ்ல முடிப்பாங்கன்னா டோட்டலா த்ரீ டேஸ் தான் எல்லாருமே ஒர்க் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஸோ த்ரீ டேஸ்ல இவங்க எவ்வளவு முடிப்பாங்க? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏ முடிப்பாங்க. அதே எயிட் டேஸ்ல பி வந்து டோட்டல் ஒர்க் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிப்பாங்கன்னா த்ரீ டேஸ்ல ஒன் டேக்கு இதை எயிட்டால டிவைட் பண்ணீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரும். ஸோ த்ரீ டேஸ்க்கு எவ்வளவு வரும்? Thirty seven point five percentage. அப்போ இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட், இவங்க ஒரு thirty seven point five percentage. Balance எவ்வளவு இருக்கும் பாத்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? இந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சி ஒர்க் பண்றது மூணு நாள்ல. ஓகேங்களா? இப்போ சியோட ஷேர் கேட்கறாங்க. ஸோ மொத்தம் ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லிட்டாங்க. அப்போ ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னா சியோட ஷேர் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ்க்கு எவ்வளோ? டுவெல் பாயிண்ட் ஃபைவ்க்கு எவ்வளோ? இது ஷார்ட் பண்ண ஒன் டைம்ஸ் இருக்கும், இது எயிட் டைம்ஸ் இருக்கும். ஒன் எயிட் சார் இங்க இங்கே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரும்? Six six eight are forty eight, balance four forty ஆகும், five eight are forty. So six fifty rupees சியோட ஷேராக வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.